உன் பேர் என்ன?
முகிலின்பா.
முகில் இன்பா, அழகான பேர். உன் பேர் என்னம்மா?
சோபா.
நிஷோபா. உன் பேர் என்ன?
துருவன்.
துருவன். இவன்?
என் பேர் கனல்.
ஆ?
கனல்.
கனலு. உன் பேர் என்னடா?
அசமித்ரன்.
அரசமித்ரன். இப்போ இவங்களுக்குள்ள ஒரு விளையாட்டு விளையாட போகிறோம். என்ன விளையாட்டு? எலியும் பூனையும் விளையாட்டு. இதுதான் டாம் அண்ட் ஜெர்ரின்னு சொல்லிட்டு ஒரு கார்ட்டூனில் விளையாட்டாக பண்ணுவாங்க. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், எலியும் பூனையும் விளையாட்டில் நம்ம தமிழை கற்றுக் கொடுக்க போகிறோம். நம்ம தமிழ் மொழியை அழகான ஒரு உரைநடையாக அல்லது செய்யுளா அல்லது ஒரு பாடலாக நாம் பாடுற மாதிரி தமிழ் எழுத்துக்கள், உச்சரிப்பு இதெல்லாம் சேர்த்து ஒரு விளையாட்டு சொல்லலாமா?
சொல்லலாம்.
தயாராக இருக்கிறீர்களா? பூனைகள் இப்போ சொல்ல வேண்டிய வசனம், எலியே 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 போ,
எலியே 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 போ,
வெளியே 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 போ,
வெளியே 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 போ,
போக மாட்டேன் போ போ போ,
போக மாட்டேன் போ போ போ,
போக மாட்டேன் போ போ போ.
போக மாட்டேன் போ போ போ.
அரிசி பருப்பு மூட்டைய
அரிசி பருப்பு மூட்டைய
எழுதி பழகும் ஏட்டையும்
எழுதி பழகும் ஏட்டையும்
கொறிச்சி கொறிச்சி திங்கிற
கொறிச்சி கொறிச்சி திங்கிற
கொழுத்து போய் திரிகிற
கொழுத்து போய் திரியிற
எலியே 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 போ,
எலியே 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 போ, வெளியே வெளியே போ,
வெளியே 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 போ, போக மாட்டேன் போ போ போ,
போக மாட்டேன் போ போ போ,
போக மாட்டேன் போ போ போ.
போக மாட்டேன் போ போ போ.
இப்போ பூனைக்கு உன்ன வசனம் என்ன வசனம்? அம் அப்பா உழைச்ச காசுல
அப்பா உழைச்ச காசுல
அம்மா சுட்ட தோசைய
அம்மா சுட்ட தோசைய
தப்பா திருடி திங்கிற
தப்பா திருடி திங்கிற
தப்பி ஓடி ஒளியிற
தப்பி ஓடி ஒளியிற
எலியே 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 போ,
எலியே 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 போ, வெளியே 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 போ, வெளியே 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 போ,
வெளியே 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 போ, போக மாட்டேன் போ போ போ,
போக மாட்டேன் போ போ போ,
போக மாட்டேன் போ போ போ.
போக மாட்டேன் போ போ போ.
கொள்ளைக்கார எலிகளை
கொள்ளைக்கார எலிகளை
கொல்லும் பூனை வருகிறேன்,
கொல்லு பூனை வருகிறேன்,
தொல்லை கொடுக்கும் எலிகளை
கொள்ளை கொடுக்கும் எலிகளை
தொலைத்து கட்ட போகிறேன்.
கொலைத்து கட்ட போகிறேன்.
மியாவ்.
மியாவ்.
ஏ எலி மாட்டிக்கிச்சு, எலி மாட்டினா அவுட்டு. Okay done. நல்லா இருந்துச்சா விளையாட்டு?
நல்லா இருக்கு.
இந்த விளையாட்டு எப்படி இருக்கு? புதுமையா இருக்கா?
நல்லா இருக்கு.
இதை வந்து ரொம்ப தூரம் ஓடாம, கை காலில் அடிபட்டுறாம, எலியை போய் பிடிச்சிட்டிங்கன்னா அரெஸ்ட்டு, கைது செய்யப்பட்டாச்சு.
சூப்பரா இருக்கு.
அதுக்கப்புறம் எலி ஓடக்கூடாது, சரியா? அது மாதிரி உங்களுக்குள்ள கிரவுண்டுக்குள்ளே கீழே விழுவாமல் கொள்ளாமல் அடிபடாமல் விளையாடணும்.
தலைக்கால பட்டி வைங்கன்னு.
இது அழகான விளையாட்டு. இதை நான் எழுதி தரேன், அப்புறம் மனப்பாடம் பண்ணிக்கங்க. மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். நீங்கள் இப்போ சொல்லணும் தமிழ்மண் கலைக்கூடத்தை.
தமிழ்மண் கலைக்கூடத்தை
ஆ
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
அப்புறம்
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அப்புறம் மறுபடியும் என்னோட சேனல் பேரை சொல்லுங்க.
தமிழ்மண் கலைக்கூடம்.
மகிழ்ச்சி. நன்றி நன்றி நன்றி.